வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் திகதி ஒரு வெரி ஏர்ஜென்ட் லைவ் ஒன்று உங்களோட. என்னென்றால் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அதே நேரத்தில் தமிழரசு கட்சியினுடைய கோடாலி காம்பும் தமிழ் மக்களுடைய கோடாலி காம்புமாகிய சுமந்திரன் அவர்கள் வந்து ஒரு கடையடைப்பு போராட்டம் ஒன்றை அண்மையில, அதாவது ஹர்த்தால் என்று சொல்லுவாங்க. புதுசா பிறந்தாக்களுக்கு இந்த ஹர்த்தால் தெரியாது. 86களில் பிறந்த 86 கிட்ஸுக்கு இந்த ஹர்த்தால் பழைய விடயம் அல்ல, புது விடயம் அல்ல, பழைய விடயம். ஹர்த்தால் ஒன்றை வெள்ளிக்கிழமை இவர் கோல் பண்ணி எடுத்திருக்கிறார். ஆனால் வெள்ளிக்கிழமை அந்த ஹர்த்தால் வந்து என்னடால் மடுமாதாவினுடைய, நான் இந்த இனவாதியோ மதவாதியாக கதைக்கவில்லை, மடுமாதாவினுடைய ஃபீஸ் இருந்தபடியால் திங்கட்கிழமைக்கு மாத்திருக்கிறார். ஏப்ரஹாம் சுமந்திரன் மாத்திருக்கிறார். அந்த திங்கட்கிழமை வந்து இந்துக்களுடைய எங்களுடைய 21வது திருவிழா, உங்களுக்கு நன்றாகவே தெரியும். சைவ சமயத்தினுடைய 20. நான் மற்ற அந்த என்ன இவர் ஒரு ஆள் வந்திருந்து காய்ச்சிட்டு இருந்தார், ஏதோ ஒரு ஒருத்தன் வந்து பேசிட்டு இருந்தான் பாவி, என்னத்தோட இந்த மறவன் புலவு சத்துஜானம் வந்து இந்த சச்சிதானந்தன் மாதிரி அந்த அப்படியெல்லாம் அரசியல் கதைக்கல. நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேவையில்லாத அந்த அதுக்கு பிறகு இப்ப இன்றைக்கு அறிக்கை விட்டுருக்கிறார்கள், காலையில 6 மணிலேருந்து 9 மணி மட்டும் கதவு அடைப்பட்டு அந்த கதவு பூட்டி தான் இருக்கும், நீங்க அடைக்கவே தேவையில்லை, கதவு பூட்டி தான் இருக்கும். 9 மணி தான் வழமையாக கதவை திறக்கிறது. அந்த கதவை திறந்து இப்படி ஆடுற விளையாட்டுகள், இந்த சுமந்திரன் செம்புகளுக்கு சொல்றேன், அந்த வந்து நாங்கள் 6 மணிலேருந்து 9 மணி மட்டும் கடையடைப்பு செய்து நாங்கள் என்று சொல்லி போஸ்ட் போடுற இந்த விளையாட்டுகள், இந்த நாதாரி விளையாட்டுகள்லாம் செய்ய வேண்டாம். ஏனென்றா கடையடைப்பு ஹர்த்தால் எல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டு செய்கிறது இல்லை, இது சனமா விளங்கி உங்களுக்காக செய்கிறது. 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி நினைக்கிறேன், ஒரு கடையடைப்பு போராட்டம் சாவச்சேரியில் நடந்தது, போய் பாருங்க. அது யாரும் கேட்டு செஞ்ச கடையடைப்பு இல்லை, சமூகமாக சேர்ந்து செய்த கடையடைப்பு சாவச்சேரியில. நீங்க செய்ய சொல்லக்கூடாது ராசா கடையடைப்பு செய்யணும் சனம் வந்து சொல்லணும், வாங்க டாக்டர் நாங்கள் கடையடைப்பு செய்ய போறோம் என்று சொன்ன. அப்போ சொன்னான், வேண்டாம் கடையடைப்பு செய்ய வேண்டாம், கடையடைப்பு செய்தா கனவேட்ட பிசினஸ் பாதிக்கப்படும் என்று. யாராவது மனச்சாட்சி உள்ள என்னை அந்த நேரம் ஆதரித்து போம் ஆதரித்து கொண்டிருக்கிறார்கள் யாராவது இருந்தா சொல்லுங்க. நீங்க சாவச்சேரியில வந்து கதைச்சு நீங்க என்னோட ஏன் நீ பில்டிங்ல நான் என்ன சொல்லி உங்கள்ட்ட விட்டு நான் வேண்டாம், கடை அடைக்க வேண்டாம், கடையடைப்பு போராட்டம் செய்ய வேண்டாம் என்று. அப்படி இருக்க இல்லை டாக்டர், நாங்கள் 9 மணியிலிருந்து 12 மணி மட்டும் கடையடைத்து நாங்கள் இங்கே ஏன்னா இன்னும் பிளாக் பண்ண போறோம் நீங்கள் தான் டிசைட் பண்ணீங்க, நான் இல்லை. அப்போ நான் திரும்பவும் சொல்லிவிட்டேன், வேண்டாம்னா வேண்டாம், கடையடைப்பு செய்ய வேண்டாம் என்று சொல்லி திரும்பவும் சொல்லிவிட்டேன் நான். ஏனென்றால் அதால மக்கள் பாதிக்கப்படக்கூடாது இல்லை, நாங்கள் அதை ஒரு ஒரு அடையாளமாக போடுறோம். கடையடைப்பு போராட்டம் பண்றது சமூகத்தில் இருக்கிற வாணிபர்கள், வர்த்தர்கள், சமூக பெரியவர்கள் எல்லாருமாக சேர்ந்து வந்து செய்யறது தாண்டா செம்பு, அதுக்கு பேர் கடையடைப்பு. சும்மா நீ வேணுமன்றதுக்காண்டி நீ வந்து இருக்கிறது முழுக்க கொழும்புல, யாழ்ப்பாணத்துல உன்னை காணவே இயலாது. நீ திரிகிறது 2 STF ஓடு, உனக்கு 3 MST 2 STF, அதோட நீ நிக்கிறது அவங்களோட ஜீப்பு இல்லை. நீ ஒர்க் பண்றது முழுக்க இங்க இருக்கிற கவர்மெண்ட்டுக்காக. இப்ப என்ன சொல்றேன், வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன் யூடியூப்ல பாருங்க. இப்ப கூட தெளிவாக எங்களுடைய ஜெனீவாவில கடைசி நம்பிக்கையும் போயிடுச்சு. சரிதானே, போய் கதைக்கலாம் என்று சொல்லி நான் அந்த வீடியோ போடுறேன் பாருங்க. ஜெனீவாவில எங்களுடைய இப்ப புதன்கிழமை அறிக்கை வந்திருக்குது ஐநாவினுடைய ஆணையாளர்கள், கடைசி நம்பிக்கையை தொலைச்சிட்டீங்களா நீங்கள். ஒன்றொன்று அறுத்து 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 இந்த லைவ் போடுறையில நான் ஃபேஸ்புக்ல லைவ் போடுறையில, ஆனால் பரவாயில்ல எங்கட படியலுக்கு ஒரு கண்டென்ட் இருக்கட்டும் மாட்டேக்காண்டி போறேன்னு எடுத்து நீங்கள் யூடியூப்ல போடுங்கடா, பிரச்சனை இல்லை. இப்ப ஒரு கஞ்சா உண்டை வித்து, இப்ப நான் ஒரு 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 ஆளை அவமதிக்க விரும்பல. இப்ப கஞ்சா உண்டை வித்து போலீசார் பிடிச்சால் அது பிரச்சனை இல்லை. ஆமி பிடிக்க இயலாது, ஆமை பிடித்து அடிக்க இயலாது, அடிச்சு கொலை செய்ய இயலாது. நான் அப்பவே உடனடியா கோவப்பட்டேன், உடனடியா வீடியோ இல்லாம வந்து உடனடியா போட்டு நான் வலிக்கு நான் இங்க இருந்து. பிறகுதான் அங்க இருக்கின்ற சமூகங்களிடையே கேட்கும் போது நான் சொன்னேன், இது எனக்கு சொல்லப்பட்டது பிழையான விடயம் என்று சொல்லி. ஆகவே சட்டம் அங்கே பாயப்பட்டிருக்காண்டு தான் நான் பார்த்தேன். சட்டப்படி செய்திருக்கிறார்களா? எஸ், சட்டப்படி செய்திருக்கிறார்களா, பிடிச்சி அரெஸ்ட் பண்ணியிருக்கார்கள். இனி நீதிமன்றம், இதுக்குதான் நீதிமன்றங்கள் இருக்கிறது. நாங்கள் நீதிமன்றங்களோட வேலையை நாங்கள் செய்யக்கூடாது. நீதிமன்ற வேலையை நீதிபதி செய்யணும். நாய் பார்க்கிற வேலையை நாய் பார்க்கணும், நரி பார்க்கிற வேலையை நரி பார்க்கணும். சுமந்திரன் வந்து நீதிபதி வேலை பார்க்க இயலாது, அவ்வளவுதான் என்னுடைய கருத்து. ஆகவே அதை நீதிபதி, இப்ப முல்லைத்தீவு நீதிபதி இருக்கிறார், அதை அவர் பார்த்துக் கொள்வார். அங்க போலீசார் பக்கச்சார்பாக நடந்து கொண்டிருந்தால் மட்டும்தான் நாங்கள் அங்க போய் தலையிட்டு இருக்கலாம். அங்க சகல பாராளுமன்ற உறுப்பினரும் நீங்க போயிருந்தீங்க. இப்ப எல்லாம் நல்ல கோயில்ல இருக்கிற கதிரையை போட்டு விட்டா கதிரையை விட்டு இல்லத்துல இருக்கிறீர்களடாப்பா, அந்த அளவுக்கு உங்களுக்கு மாகாண சபையோட தேர்தல் வந்து சூடு பிடிச்சிருக்கு. அதுண்ட ஒரு விளைவாகத்தான் இந்த கர்த்தால் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கர்த்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது மாகாண சபைக்காக. இது ஒரு கெட்ட நரி, இது என்ன செஞ்சிருக்குன்னா நல்லூர் நேரத்துல இந்த கடையடப்ப போட்டிருக்கு. அப்ப இதுக்கு தெரியும், இந்த நரிக்கு தெரியும் நல்லூர் நேரத்துல சனம் கடையை வாழ்க்கையில பூட்டாது. ஏன்னா விடிய நல்லூர் திருவிழா முடிஞ்சு வாரவன் அவனுக்கு அண்டை தான் பிசினஸ் இருக்கு. 4 பேர்கிட்ட வேண்ட கடன்களையும் மாத கந்து வட்டி கடனையும் அண்டை தான் கொடுக்கலாம். அவன் இந்த கெட்ட நரிக்கு தெளிவாக தெரியும் சனம் ஒருபோதுமே கடையை பூட்டாதன்னு தெளிவாக தெரியும். ஆகவே இது நாளைக்கு போய் ஜெனீவாவில் ஒரு மெசேஜை சொல்ல போதுன்னா, ராணுவ பிரசன்னத்துக்கு எதிராக நாங்கள் கடையடைப்பை கோரிய போது கூட பொதுமக்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை. ஏனென்றா பொதுமக்களுக்கு இந்த கடை அடைப்பு என்பது வந்து ஒரு பாரிய பிரச்சனை, அதாவது வந்து இந்த ராணுவ பிரசன்னம் பாரிய பிரச்சனை இல்லை என்ற ஒரு கெட்ட நியூஸை வந்து சர்வதேசத்துக்கு கொடுக்க போறான் பாவி. சரிதானே? அதுக்காக தான் இவன் வந்து தமிழரசு கட்சியை மட்டும் அழிக்கல, எங்கட சுத்த இனத்தையும் அழிக்கிறாங்க. நான் சொன்ன அன்றைக்கு ஓகட்டக் வந்திருக்கிற நேரங்கள்ல இவங்க இங்க மீட்டிங் வைக்கிறாங்க, அங்க ஜெட்விங்ல போய் நான் சொன்னான் பாருங்க, இப்ப புதன்கிழமை ரிப்போர்ட் வந்திருக்கிறது, இலங்கையினுடைய இனவழிப்பு தொடர்பாக ஒரு வசனம் கூட அதுல இல்லை. அது தொடர்பாக நீண்ட வீடியோவை இந்த 13 பக்க அவருடைய சமரியை பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். நாளைக்கு நாளடை பாராளுமன்றம், நாளைக்கு அந்த டீட்டெயிலாக யூடியூப்ல போறோம்னு பக்கம் நேரம் கேட்கல. மொத்தமா கடைசி இருந்த நம்பிக்கையை தொலைச்சிட்டாங்க. இனி இந்த முறை கனடா அல்லது பிரித்தானியா புதுசா ஏதாவது ஒன்றை கொண்டு வந்தா மட்டும்தான், மற்றபடி பழச உடைச்சிட்டாங்க. அதையும் இந்த முறை அதோட பத்தாக்குறைக்கு செம்மணி செம்மணி என்று அங்க ஒரு அணையா விளக்கு போராட்டம் என்று ஒரு பொம்பளையும் ஒரு ஆம்பளையும், நான் யாருன்னு சொல்லல, அவ யாருன்னு தெரியும் தானே உங்களுக்கு, அவையும் இவேண்ட ஆக்கள் தான். ஒருத்தர் மைக் பிடிச்செல்லாம் காய்ச்சிட்டு திரிவார், காலுக்கு மேல காலெல்லாம் போட்டு இப்படி காய்ச்சிட்டு திரிவார் ஒரு சட்டத்தரணி. யார்டாள் இவன்டாள். ஆகவே தமிழ் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்குமாடா. இந்த அரசியலை தயவு செய்து இந்த வீடியோ பாக்குறார்கள், இந்த லைவ் பாக்குறார்கள், இந்த அரசியலை சற்று இயலாத சனங்களுக்கு சொல்லி கொடுங்க, துளைக்கிறாங்க. இப்ப எனக்கு அண்மைய தினங்கள்ல சொல்லப்பட்டது, அந்த பெண்மணியும் அந்த வைத்தியரும் தான் ஜெனீவாவுக்கு போயினும் என்று சொல்லி எங்களுடைய விடயங்களை கதைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக நான் தொடர்ந்து சொல்லியிருக்கிறேன், எந்த ஜெனீவாவில் எந்த கூட்டத்தொடர்லையும் வந்து முள்ளிவாய்க்காலில் நடந்தது இனப்படுகொலை என்று நான் சொல்றேன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனா எங்களுடைய புலம்பெயர்ல இருக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த புலம்பெயர் இதுக்கண்டெல்லாம் காசே வினமே, அவர்களுக்கு எல்லாம் இது முக்கியமா தெரியல, எங்களை கண்ணில் படையல. யாரை எடுத்திருக்கணும்னா மறுபடியும் சுமந்திரனுடைய அந்த நான் சொல்ல தேவையில்லை உங்களுக்கு யாருன்னா, ஜெனீவா அந்த செம்மணி போராட்டத்துல நின்று கதைப்பினம் அவையும் அந்த சாரியெல்லாம் போத்தி திருப்பினம் அங்கேயும் செய்யும் அவையும் தான் திருப்பி ஜெனீவாக்கு எடுத்திருக்கு. வணக்கம். உங்களுடைய மிகவும் சந்தோஷம், உங்களுடைய தமிழின பற்றும் எங்களோட சனத்துல இருக்கிற பற்றையும் மிகவும் மெச்சிரம் நாங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க கள்ளர், எனக்கு இதுக்கு மேல சொல்ல தெரியல. ஆனால் நாளைய தினம் சரி, அது ஜெனீவாவுடைய நாளைக்கு ஆறுதலாக இருக்கும். நாளைய தினம் எந்த கடையடைப்பு போராட்டமும் செய்ய வேண்டிய தேவை யாருக்குமே இல்லை. சரிதானே? நான் இப்ப டப்பன்னு கூவாங்க யாரை வேற என்பிபிக்கு சார்பாக கூறாண்டு கடையடைப்பு போராட்டம் வேண்டாம். இந்த நல்லூர் திருவிழா முடியும் போது நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவ்வளவு பேரும் உண்ணாவிரதம் இருக்க போறோம். சரிதானே? நான் சுமந்திரனோட இந்த சுகீர்தன் அப்படி இப்படின்னு கொஞ்சம் பேர் ஓடிச்சு பிரேசபையில குப்பையாடுறதுக்கு அவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கஜேந்திரன், அங்கஜன் ராமநாதன், ஸ்ரீதரன், சித்தார்த்தன், வேற யாரும் கொஞ்சம் பேர் சொல்லுங்கடா, சங்குல அவர் கொஞ்சம் பேர் சொல்லுங்க. அவர் மணிவண்ணன், மணிவண்ணனுடைய பொஸ் அந்த பார் பர்மிட் ஒன்று பண்ணி கொடுத்தாரு அவர். எல்லாருமே சாக போறோம். சகல பாராளுமன்ற உறுப்பினரும் உண்ணாவிரதம் இருந்து சாக போறோம் தம்பி. நாங்க யாருமே உயிரோடு இருக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஒரு பகிரங்கமான உண்ணாவிரத அழைப்புக்கு நான் எல்லாரையுமே விடுறேன். ஒன்று நான் உங்களுக்கு ஷூரா சொல்றேன், நான் தான் முதல் சாவேன். ஏன்னா எனக்கு டயபெட்டிக் இருக்குது, கீட்டோ அசிடோசிஸ் வந்து 7-8 நாள்ல நான் செத்துருவேன். அதோட நீங்க நிப்பாட்டலாம். 7-8 நாள் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு சாப்பிடாம நிப்பாட்டலாம். சகல பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து ஒரு வடக்குல இருந்து ராணுவத்தை வெளியிட்ட சொல்லி ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருப்போம். சாகும் வரை உன் அடையாள உண்ணாவிரதம் இல்ல, சாகும் வரை உண்ணாவிரதம். யார் வாரிகள்? பொதுமக்கள் யாருமே வேண்டாம். பொதுமக்கள் அந்த பக்கமே வரப்படாது, வரவும் கூடாது, யூடியூப்ல வீடியோ கொடுத்து போடக்கூடாது, அந்த பக்கமே வர வேண்டாம். ஒரு பொதுமக்களும் வர வேண்டாம். பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு செம்பு தூக்குகின்றவர்களும் கழுவி விடுகின்றவர்களும் குப்பை அள்ளுகின்றவர்களும் மாகாண சபையில நிக்க விரும்புபவர்கள் மட்டும்தான் இதுல சேரலாம். அதாவது வந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்துல சேரலாம். நாங்க எல்லாருமே சாகிறது ரெடியா இருக்கிறோம். எவிஷன் சண்டி உங்களுக்கு எங்களை பார்க்க மெண்டலா தான் இருக்கு. வேண்டாம் நீங்க சுமந்திரனுக்கு செம்பு தூக்குறாங்களுக்கு எங்களை பார்க்க மெண்டலா தான் இருக்கும். என்னென்றால் யாராவது ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து சாகிறதுக்கு ரெடியான்னு கேளுங்க. இவனுகள பிள்ளைகள் எல்லாமே நான் உட்பட, அதை நான் சொல்றேன், எந்த பிள்ளையும் கொழும்புல இன்டர்நேஷனல்ல தான் படிக்குது. நான் உட்பட எல்லாருடைய பிள்ளைகளும் வந்து கொழும்புலையும் லண்டன்லையும் தான் படிச்சு கொண்டிருக்கிறோம். என் சிறியனுடைய மகன் லண்டன்ல இருக்கிற LLB முடிச்சிட்டு இருக்கார். என்னுடைய மகன் இப்போது இன்டர்நேஷனல்ல படிச்சு கொண்டிருக்கிறான். ஆனா கிளிநொச்சியில இருக்கிற பிள்ளைகளோட மகனும் மகளும் முல்லைத்தீவுல இந்த மன்னர் ரோட்ல நான் பார்த்தேன், இந்த மடு ஃபீஸ்ன்றதன் காரணமாக சின்ன சின்ன பத்தையில வட்டி போட்டு ஒரு சின்ன சின்ன பைக் நிக்குது, கொஞ்சம் நொங்கு வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு நாலஞ்சு குடும்பத்தோட ஒரு ஒரு நாலஞ்சு குட்டி பிள்ளைகளோட ஒரு குடும்பம் நிக்குது. ஏன் நீங்க அவங்கள சாக்கொள்றீங்க? நாங்க போய் சாவோமே, நாங்க எல்லாம் ரெடி. நான் பகிரங்க அழைப்பு விடுக்கிறேன், நாங்கள் பகிரங்க அழைப்பு விடுகிறோம். முக்கியமாக எங்கட செல்வம் அடக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் 13 வேணும் என்று கேட்கிறார்கள். எல்லாருமா சேர்ந்து ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் ஒன்று செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறோம். யார் வாருங்கள், எந்த நாதாரியும் வாரத்துக்கு ரெடியாக இல்லை. அதான் உண்மை. அவை திட்ட தெளிவான ஒரு பதில். நாளைக்கு எந்த கடையடைப்பும் தேவையில்லை. கிழக்கை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏனென்றா கிழக்குக்கு சாணக்கியன் யாருன்றே தெரியாது. 2010ஆம் ஆண்டு அன்றைக்கு நான் போய் கேச்சு கொண்டு கேட்க நாமல் ராஜபக்சட்ட கேட்டேன், மச்சான் என்னடா உண்ட ஃப்ரெண்ட் தானடா? நாமள்கிட்ட கேட்டதா, என்னடா உண்ட ஃப்ரெண்ட் தானடா சாணக்கிய போராட்டு அடு உம்பாங்க டேஷ் என்று சொன்னான். உம்பாங்கண்டு அவங்க கதைக்கிற தெரியும் தானே, சிங்களம் தெரிஞ்சவனுக்கு அது விளங்கும், சரிதானே? So I don't care. ரெண்டாவது, இந்த வடக்கு மாகாணத்துல வந்து தேசிய தலைவருக்கு எதிராக ஒரு ஆள் வீடியோ போட்டு இருக்கார். என்னென்ன கனவேர் பொறின்ல இருந்து கேட்டு கொண்டிருக்கீங்க, இந்த நாதாரிக்கு ஒன்றும் செய்யலாண்டு இந்த சாதியில வச்சு கொண்டு அரசாங்கம் செய்கிறதுக்கு. என்னுடைய பக்கத்து கதிரே திலீப் ஜெயவீர் அண்மையில கேட்டேன், என்னென்ன நாங்களாவே அறிக்கை விடவா உம்மண்டால் தான் இவர் ரெண்டு அவர்தான் இல்ல, நான் அவரை எப்பயோ கட்சியை விட்டு திரட்டிட்டு அவர் போகாம நிற்கிறாராம். அவர்கிட்ட சொல்லும் அந்த தலைவரை பற்றி வீடியோ வர்றால அடுத்த முறை திலீப் ஜெயவீரோட ஒரு செல்ஃபில லைஃப்ல சொல்ல வேண்டி இருக்குமெண்டு. இவருக்கும் அந்த கட்சியில வணக்கம், இவருக்கும் அந்த கட்சியிலையும் ஒரு சம்பந்தம் இல்லையா, கட்சியை விட்டு போக சொல்லி கடிதம் அடிச்சாச்சா. ஆனா இவர் அதை ஒபிச ஹோல்ட் பண்ணி கொண்டிருக்கிறாருன்னு சொல்றாங்க. உண்மை போய் தெரியாது. ஆகவே திட்ட தெளிவா நான் ஒரு ஷார்ட் லைன் இந்த லைவுக்கு வந்தக்கூடிய முக்கியமான காரணம், நாளைக்கு எந்த விதமான உண்ணாவிரத போராட்டமும் எந்த விதமான கடை அடைப்பு, இந்த காலையில இருந்து சுமந்திரன் செம்புகள் டப்பான்னு சொல்லும், ஸ்ரீலங்கா டைமுக்கு தான் 6ல இருந்து 9, லண்டன் டைமுக்கு வந்து விடிய காலமே, ஆஸ்திரேலியன் டைமுக்கு தான் நாங்க கடையடைப்பு நடத்தினாங்க மத்தியானத்துல. அப்படி செய்யக்கூடிய கடைசிகள், கடைசி என்ன சொல்றவங்களுக்கு தெரியும் யாருண்டு, அப்படிப்பட்ட கடைசியை கொஞ்சம் சொம்புல தான் வச்சோன்னு தெரியும். ரொம்ப குப்பால கூட தெரியல, ஒரு குப்பை கூட அல்ல தெரியாத பரதேசியல். நீங்க என்னன்றா நாட்டுல தமிழ் பண்ணி கொடுக்க போறீங்க. சரியான கவலையான விஷயம். ஆனால் நான் இதை வீடியோ போட்டது காரணம், நாளைக்கு நல்லூருடைய 21வது திருவிழா. நான் வரையில நல்லூருக்கு வரவும் விரும்பவும் இல்லை, வரையும் இல்லை, எனக்கு நேரமும் இருக்கையில. தொடர்ந்து பாராளுமன்றம் முடியும் போது எல்லாமே திருவிழா முடிஞ்சிடும். வளமையாக கொம்பு தூக்குறேன் நான். ஆனா இப்ப நான் வந்து கொம்பு தூக்குறேன்னா 1000 சட்டம் கதைப்பாங்க. மற்றது நான் நல்லூருக்கு முதல் வந்து சுப்பரவா மச்சம் இல்லாம அந்த இருந்துதான் கொம்பு தூக்குறேன் நான். ஸோ இப்ப எல்லாம் மாறி போயிட்டு, காலம் எல்லாம் மாறி போயிட்டு இப்ப நான் வந்து நின்றாலும் பிரச்சனை. ஆகவே நல்லூருக்கு வரையில. ஆனால் எல்லாரும் நல்லூரை போய் கும்பிட வேணும். நாளைக்கு நல்லூர் திருவிழா, முக்கியமாக 21ஆம் திருவிழா. எத்தனையோ பேர் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கணும். ஸோ நாளைக்கு உள்ளூர் கடையில பூட்டுறதால கொழும்புல மையமாக இருக்கிற ஃபுட் சிட்டிகள், கீல்ஸ், காகில்ஸ்ல தான் முழு பிசினஸ் நடக்க போகுது. அதால பாதிக்க போறவன் யாழ்ப்பாணத்துல இருக்கிற தமிழன் தான் பாதிக்கப்பட போறான். சின்ன சின்ன பெட்டி கடைக்காரங்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஆகவே நாளைக்கு தன்மான தமிழன் யாருமே கடையை பூட்ட வேண்டாம். கடையை நாளைக்கு விடிய தயவு செய்து 6 மணிக்கு திறவுங்க. பழமே 9 மணிக்கு திறக்கிற கடையை தயவு செய்து 6 மணிக்கு திறவுங்க. விடிய காலம் 6 மணிக்கு திறவுங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். ஸ்கூல் ஒன்றும் பிளாக் பண்ணப்படப்படாது. சுமந்திரன் நினைச்ச மாதிரி இங்க ஒன்றும் செய்யலாது. சனத்தல்ல தெள்ள தெளிவாயிட்டு. ஆகவே இப்ப நாளை விடிய எழுப்பி அரைக்க விடுவேற நினைக்கிறேன் நான். நாங்கள் போராட்டத்தை கேன்சல் பண்றோம்னா அப்படி ஒரு கதை ஒன்று வந்து கொண்டு இருக்குது. நாளைக்கு வந்து வணக்கம், நாளைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் நிறுத்துவதாக ஊடக அறிக்கை கொண்டு விடுவதாக எனக்கு விடப்போகினம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மை போய் தெரியாது.
எது எப்படியோ நாளைக்கு எந்த விதமான ஒரு போராட்டங்களையும் செய்ய வேண்டிய தேவையில்லை. அப்ப நீங்க யோசிப்பீங்க, என்ன டாக்டர் நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, அப்ப நாங்கள் முத்தையன் கட்டில இறந்த அந்த பையனுக்குரிய நீதி கிடைக்காதா? அதை நாங்கள் பாராளுமன்றத்தில் பார்த்துக் கொள்றோம். எங்களுடைய வடக்கு கிழக்குல இருக்கிற காணிகள் விடுவிக்கப்படாதா? அதை நாங்கள் பாராளுமன்றத்தில் பார்த்துக் கொள்றோம். ஐநா சபைக்கு போனா பார்த்துக் கொள்றோம். என்ன டாக்டர் வடக்குல இருக்கிற ஆமிகள் வெளியேற்றப்படாதா? நாங்களே எம்எஸ்டியை கேட்டு கொண்டு திரிகிறார்கள். ஸ்ரீதரன் ஐயாவுக்கு எம்எஸ்டி பாதுகாப்பு இருக்கு, சுமந்திரனுக்கு எம்எஸ்டியும் எஸ்டிஎஃப் பாதுகாப்பும் இருக்கு. இப்ப இவங்க என்னன்றா ராணுவ பிரசங்கத்தை இல்லாம பண்றது. உங்களுக்கு தமிழனுக்கு தமிழ்லையும் இந்த லைவை போட்டு விளங்கலைண்டா இனி நான் இதை வந்து உஸ்பெகிஸ்தான்லையும் டொச்சிலையும் தான் இந்த லைவை போடணும். சற்று சிந்திங்கோ, இந்த லைவ் தேவையானதா அல்லது மாகாண சபைக்காக இவர் போட்ட நாடகமாண்டு எது எப்படியோ நீங்கள் தான் தீர்மானிக்கணும். இப்ப நான் என்னதான் சொன்னாலும் நாளைக்கு தேவையில்லை என்று சொன்னாலும் நீங்கள் தான் தனித்தனியாக தீர்மானிக்கணும் உங்களுடைய மனச்சாட்சிப்படி. ஆனால் ஏமாற வேண்டாம். செம்மணிக்கான லைவ் கடையடைப்பு போராட்டம் இல்லை இது. இதே சம்பந்தப்பட்ட நபர் தொடர்பா, சுமந்திரன் தொடர்பா ஒரு முகப்புத்தக போஸ்டர் பார்த்தேன் நான். அதுல இவர் மன்னார்ல புதைகுழிகள் தோண்டப்பட்ட போது அவர் சொல்லியிருக்கிறார், அது குவேனி கால வடிவா தெரியல அப்படி எழுதியிருக்காங்க அந்த போஸ்ட்ல. அந்த காலத்துல ராச என்ன சங்கிலி என்ற காலத்துல இருந்த எலும்பு கூடுகள். அது பிறகு கொக்கு தொடுவாய்க்கு வந்து ஏதோ என்ற தமிழரசு கட்சியில அரசியல் இவரில் சுமந்திரன் சொன்னாண்டு போய் டிஃபமேஷன் கேஸை போட்டு சொல்லிட்டார், சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு வாண்டு அது என்னால தேடில அதை சுமந்திரன் சொன்னான்னு சொல்லல. பேர் சொல்லியிருக்கார் மண் அந்த கொக்கு தொடுவாயில தோண்டப்பட்டது எங்களுடைய இயக்க உடுப்புகளோட சீருடையோடு இருந்த உயிரோட புதைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அதை இவர் சொல்லியிருக்கிறார், ஷாப்பிங் பேக் இருந்தது ஏதோ இருந்தேன்னு சொல்லி சீருடை இருந்தது. ஆகவே இது வந்து குவேனி காலத்து எலும்பு என்று சொல்லி அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஆகவே இனி செம்மணி புதகுழி எல்லாளனுடைய காலத்து அரசாங்கம் செருப்போடு இருந்து என்று வர்றதுக்குரிய ஆச்சரிய கூடியலும் இல்லை, ஆச்சரியமும் இல்லை, வரக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. எது எப்படியோ சுவிட்சர்லாந்துல விரைவா சந்திப்போம், நம்பிக்கை இருக்கிறது. வந்தா நீங்க நேரே என்னட்ட நேர கேள்வி கேட்கலாம், நேரே என்ன பார்க்கலாம். கட்சிக்கு நிதி சேர்க்கிறதுக்கும் ஐடியா இருக்கிறது. கட்சியில காசு இல்லை. ஸோ கட்சிக்கு நிதி சேர்க்கிறது, கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணி இருக்கிறோம். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணி கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணல, பஃப்ராவை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் நடந்திருக்கிறது. ஸோ சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ், ஜெர்மன் வெகு விரைவில் சந்திப்போம். இந்த வருடம் இல்லாலும் அடுத்த வருடம். எப்ப வாரன் என்ன வாரன் தெரியும் உங்களுக்கு தெரியும். இனித்தான் ஓடி திரிப்பாங்க. ஓடி திரிஞ்சு பழைய வழக்கு எல்லாத்தையும் எடுத்து இவர் சிக்னல் லைட்டை வலது பக்கம் போட்டதுக்கு இட பக்கம் போட்டேன்னு சொல்லி போலீஸ் அரெஸ்ட் பண்ணும். ஸோ அதுக்காக தான் அந்த கௌசல்யாவை இந்த நேரம் பக்கத்துல வச்சிருக்க வேண்டி கிடக்கு. அவளுக்கும் பிறகும் சட்டத்தரணி யாராலையும் கை வைக்கவும் இயலாது. இல்லாட்டி என்ன பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அடிச்சு போட்டும் கூட்டிட்டு போகலாம், வீடியோ எடுக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. எனிவே நல்ல விஷயம். நாளைக்கு தயவு செய்து தன்மானம் உள்ள தமிழன் கடையை திறக்கவும், இல்லை நீங்களும் தமிழ் மக்களுக்கு கோடாலி காம்பா தான் இருக்க போறீங்கன்னா கடையை பூட்டுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, அது உங்களை பொறுத்தது. ஆனால் தன்மானம் உள்ள தமிழன் நாளைக்கு கடைகளை திறந்து சாதாரணமான வாழ்க்கையை கொண்டு போகணும். நாளைக்கு நல்லூருடைய 21ஆம் நாள் திருவிழா, அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடவுள் பழியை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன். ஏதாவது கேள்வி கேட்கிறதா ஒரு 1 மினிட் தாரன் கேள்வி டைப் பண்ணுங்க. மடு தேவாலயத்துக்கு எஸ்டிஎஃப் பாதுகாப்பதுடன் சுமந்திரன் ஐயா வந்தாரண்டு கிடக்கிறது. இந்த நாதாரி எங்களுடைய இனத்தை அழிக்கிறான் பாவி. அது உங்களுக்கு விளங்கியல. ஏன் இவ்வளவு மரியாதை இல்லாம காய்க்கணும்? சுமந்திரன் ஐயா சட்டத்திரணி ஏன் மரியாதை இல்லாம கோபம் வருது, மனசுல கோபம் வருது. நாங்கள் அம்மா அப்பாவை இழந்து போட்டு இருக்கிறார்கள் போராட்டத்துல. அப்பா போய் 2009ஆம் ஆண்டு அதுக்குள்ளதான் செத்தார். செத்தாரா இல்லையா? எப்படி கொலை செஞ்சீங்க? கண்ணுக்கு உப்பு போட்டா? அண்மையில கூட நான் சொல்றதுக்கு முழங்கில, அண்மையில கூட ஒரு ராணுவ வீரர், என்னுடைய நல்ல நண்பன், சரிதானே நண்பன், நான் அவருக்கு தெரியாது. நான் போரா இந்த இந்த எம்பியா வரும் வரைக்கும் என்னுடைய அப்பா அதுக்கெல்லாம் செத்தேன்னு தெரியாது. சோ எனக்கு அண்மை தினங்கள சொன்னதுதான், மச்சான் நான் உனக்கு உண்மையை சொல்லணும். கடைசி நாட்கள்ல பிடிபட்ட போராளிகளை தாங்கள் கண்ணுக்கு உப்பு கட்டி வச்சு கொலை செஞ்சதாக. எப்படிப்பட்ட ஒரு கொலை! கண்ணுக்கு வந்து கண்டண்டை மூடி உப்பு கட்டி அப்படியே பெர்மனண்டா பிளாஸ்டர் பண்ணி விட்டால் கண்ணில் வந்து எக்ஸ்ட்ரா வெசேட் ஆகி பிரெயின் டெத் ஆகி தான் சாவாங்க. அது சரியான ஒரு வலியான ஒரு, அது வரைக்கும் வாய் உண்மையை சொல்லணும், இல்லாட்டி இதை காட்ட மாட்டாங்க. அப்படிதான் என்னுடைய அப்பாவையும் கொலை செஞ்சிருப்பாங்க நினைக்கிறேன். அதாலதான் இந்த சுமந்திரன் போன்றாக்கள் நாதாரிகள் கோடாலி காம்புகள் என்று போட்டு மனசுல இருக்கிற வலி, நீங்க வழக்கு போறோம்னா போடுங்க, அது பிரச்சனை இல்லை, சனம் என்ன காசு தரும். ஆனா மனசுல இருக்கிற வலி தயவு செய்து இப்படி செய்யாதீங்க. சுமந்திரன் புண்ணியம் கிடைக்கும். அடுத்த பிறப்புல கழுசடை ஒரு என்ன சொல்றது, ஒரு விலங்கையும் சொல்ல விருப்பம் இல்லை. விலங்குகள் பாவம், ஒரு புழுவாகத்தான் பிறக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். எத்தனை ஆயிரம் பேர், எத்தனை லட்சக்கணக்கானாக்கள், எத்தனை குழந்தை பிள்ளைய துண்டு துண்டா வெடிச்சு செத்த எங்கட முள்ளிவாய்க்கால் படுகொலையை கூட 2016 சர்வதேச விசாரணை தேவையில்லை என்று சொல்லி கொண்டு வந்த இந்த நாதரி பயல்கள் இப்ப வந்து கோல் பண்றாங்க சர்வதேச கடையடைப்பான். எப்படிடா உருட்டுறியல்? எனக்கு என்ன விளங்குறா, இதுக்கும் ஒரு கொஞ்சம் செம்புகள் இருக்குது. ஒரு செம்பு ஒரு கள்ள ப்ரொஃபைல கிரியேட் பண்ணி இங்க வருதுண்டா, அந்த செம்பு சோறை சாப்பிடுமாண்டே எனக்கு டவுட்டா இருக்கு. என்னத்தை சாப்பிடுமாண்டே ஒரு டவுட்டா இருக்கு. சோறை சாப்பிடுமா அல்லது வேற ஏதாவது சாப்பிடுமாண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பாரதூரமான பிரச்சனை. ஆகவே நாளைக்கு எந்த கடையடைப்பும் இல்லை, நாளைக்கு எந்த போராட்டமும் இல்லை. அந்த தம்பிக்குரிய நீதியை நாங்கள் பாராளுமன்றத்துல கதைத்து எடுத்து கொடுப்போம். அதுக்காக நான் போராடுவேன். அன்றைக்கு ராணுவ வீரர்களை அரெஸ்ட் பண்ணலைன்னு சொன்னா நான் அது வேற விதமா ரியாக்ட் பண்ணியிருப்பேன். அரெஸ்ட் பண்ணிருக்காங்க தானே. ஆகவே இனி நாங்கள் நீதிமன்றத்துல டிபெண்ட் பண்றதை தவிர வேற வழியும் இல்லை. நாளைக்கு 9 மணியுடன் நிறைவாம் ஹர்த்தால். தற்போதைய ஊடக சந்திப்பு சுமந்திரன் பேச்சு வேணா செருப்பால் அடிச்சு எங்க அடியுங்கடா, செருப்பால புண்ணியம் கிடைக்கும். எஸ்டிஎஃப் பாதுகாப்பு இருக்கிற நீங்க அடிக்கலாம், சும்மா யோசிக்க சொல்றேன். அந்த செருப்பால் அடிப்பது போன்ற பதிவுகளையாவது இடுங்க. இப்படியானவர்கள் நாளைக்கு வடக்கு, எனக்கு ஆசை இல்லை வடக்கு மானசம் எடுக்கணும். எனக்கு இப்ப நான் இந்த எம்பி போஸ்டே கௌசல்யாவுடன் ரிசைன் பண்ணி கொடுக்குறேன். இப்ப உங்களுக்கு தெரியணும், கதிரைக்காக வந்தவன் அல்ல. என்ன எத்தனையோ பேர் பேசினம் விடாத, நோ நீ எம்பியா இருக்கணும் என்று சொல்லி எத்தனையோ பேர் வெளிநாட்டுல இருக்காங்க. இல்ல இல்ல கௌசல்யாவை மாநசபைக்கு போட்டு மாநசபை எம்பி ஆகினாங்க. இல்ல, அவளுக்கு அவளுடைய நீதிபதி கனவை துளக்கேக்கல நான் சொன்னேன், இல்லையம்மா நான் உன்னை அதை விட பெரிய ஒரு பதவியில கொண்டு போய்த்தான் நான் இறுதி இது போவேன் சொல்லி நான் என்னுடைய வார்த்தைகள் மாறாது. ஆகவே வெகு விரைவில் நான் அதை ரிசைன் பண்ணி அவளுடைய சீட்டை கொடுப்பேன். அவளை முழுவதும் முழுவதும் இயக்க போறது நான் தான். அவளுக்கு முழுக்க 7 மணிக்கு போய் வீடியோ பிடித்து போடுவார்கள், கடை பூட்டி இருக்கு என்று செம்புகள் செய்யக்கூடியாக. கௌசல்யாவை என்னை மாதிரி ஒரு ஆளாக மாற்றி விட்டு தான் நான் சாவேன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா நான் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். கௌசல்யாவுக்கு பாதி வருடங்கள், எனக்கு பாதி வருடங்கள். பாராளுமன்றத்தில் அவள் கதைக்கும் போது நான் ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் யாழ்ப்பாணத்திலிருந்து அரசியல் செய்வேன். மக்களோட போய் நேர கதைத்து நேர பிரச்சனைகளை கேட்டு கௌசல்யாவிடம் எழுதி கொடுத்து அவளுக்கு விளங்கப்படுத்தி படிப்பித்து நான் மேல கேலரியிலிருந்து சொல்லி கொடுத்து அவளை கதைக்க வைப்பேன். ஆகவே சந்தேகம் இல்லை. ஆனால் இப்படியான ஆட்கள் இப்ப வரப்போற அறிவர் இந்த சுமந்திரன் இன்னொரு கொஞ்ச நாட்களுக்குள்ள சத்தியசிங்க லிங்கத்துக்கு வயிற்று வலி வருகின்ற போது இவர் உள்ளுக்குள்ள பாராளுமன்றத்துக்கு வருவார். எங்களுடைய இனம் அழிவதற்கு காரணம் இவர்கள் தான். இதுக்கு பிறகும் ஒரு 5000 பேரை நீங்க ஓட் போடுகிறீர்கள் என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க தமிழரே இல்லை. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம். துசி உதய நன்றி. வாங்கோ, தாராளமா சேர்ந்து பவானிக்கலாம். இந்த டிக்டாக்களுக்கு போறதுக்கு நேரமும் இல்லை, அதற்கு டைமும் இல்லை. நான் நினைக்கிறது 10 பேரோ 5 பேர் தான் இருக்கிறாங்கன்னு கேள்வி சொன்னான் தானேடா, நாசமா போடுவீர்கள். உதால வார ஒரு $10 $15 காசும் இல்லாம போன்னு சொன்னான். கேட்டீங்களா? அப்பவும் சொன்னான், வண்டி மந்திரி சொன்னா குளராது. கேட்டியா? இல்ல. இப்ப 30 பேரோ 20 பேர் தான் நிக்கிறோம். சுரேஷ் டிக்டாக் கொண்டு தொடங்க நான் 10 பேர் தான் நினைக்கிறேன். சொன்னேன், அண்ணே உண்ட வேலையை பாரு, எந்த வேலையை பார்க்க எனக்கு படிப்பிக்காது என்ன இல்ல நீ எனக்கு படிப்பிக்கிறியோண்டர். சரி என்று நான் அது பிறகு இப்ப போய் பாத்தீங்கன்னா இவர் தமிழ் பாக்ஸ் எங்கடா யாழ்ப்பாணத்துல பெரிய பெரிய மன்றங்கள்லாம் கட்டி வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்கு சொன்னான்டா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னான். ரைட், நன்றி. வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா போடுங்க. ஒரு 1 மினிட்டுக்கு. செத்த விட்டு வீடியோ போறாங்களாம் இவங்க. இப்படி அரசியல் இப்படி செய்யறது இல்லடா ராசா. அரசியல் என்ற நீ சாகிறதுக்கு ரெடியா இருக்கணும் சனத்துக்காண்டி. சனம் உன்ன சாக விடாது. உங்களுக்கு தெரியுமா, இப்ப வெளிநாட்டுல இருந்து எத்தனையோ பேர் கால் பண்ணி சொல்லிருக்காங்க, நீ பிரைவேட் செக்யூரிட்டி எடு, நாங்க டெய்லி பே பண்ணுவோம், மந்த்லி பே பண்றோம். மட்டும் நாங்க வேண்டாம், வழக்குகளுக்கே காசு கொடுக்கலாம், கஷ்டப்பட்டு கொடுக்கறாக்கா வேண்டாம். இப்போ ஒரு ஆள் அம்மா ஒரு ஆள் காசு அந்த காசு பவுன்ஸ்ல தந்திருக்காங்க, மாத்தி வழக்குகளுக்கு தான் கொடுக்க போறேன். ஆகவே நான் தெளிவா பிரைவேட் செக்யூரிட்டி இருந்து அப்படி தேவையில்லை. நான் நாளைக்கு செத்தா என்ன மாதிரி துணிவா ஒருத்தன் வருவான். ஏண்டா கடைசி வரைக்கும் நான் ஓடல, கடைசி வரைக்கும் நான் இந்த விடயத்தை விட்டு ஓடவில்லை. ஆகவே நான் நாளைக்கு செத்தா என்னை மாதிரி ஒருவன் நாளைக்கு கட்டாயம் வருவான். ஆகவே அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். சந்தோஷம் இந்த வீடியோட இணைஞ்சு கொண்டதுக்கு. இந்த வீடியோ தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளைக்கு எந்த ஹர்த்தாலும் இல்லை. நன்றி, வணக்கம்.